PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி நடத்தும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான அறிமுக பயிற்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்கள் கல்வி மற்றும் அதிகாரமளிப்புக்கு அர்ப்பணிப்புடன் செயல்படும் முதன்மை நிறுவனமான PSGR கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் PSGR KC முன்னாள் மாணவர் கோல்டன் ஜூபிலி ஆடிட்டோரியத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான அறிமுக பயிற்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. வரவேற்புரையை KCWவின் தலைவர் டாக்டர் ஆர் நந்தினி நிகழ்த்தினார். அவர் புதிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறுவனத்தின் சிறந்த பாரம்பரியத்தை வலியுறுத்தினார். KCWவின் செயலாளர் டாக்டர் என் யசோதாதேவி புதிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தன் வாழ்த்துக்களை கூறி வரவேற்றார். இதைத் தொடர்ந்து KCWவின் முதல்வர் டாக்டர் பி பி ஹாரதி கல்லூரியின் மைல்கற்களை எடுத்துரைத்து நிறுவனத்தின் தொலைநோக்கு மற்றும் சாதனைகள் குறித்து உரை நிகழ்த்தினார். நிகழ்வின் தலைமை விருந்தினர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் புதிய மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் உரையை நிகழ்த்தினார். அவரது உரையை தொடர்ந்து S2S ஆளுமை மேம்பாட்டு அகாடமி பிரைவேட் லிமிடெட் கௌரவ விருந்தினரும் ஊக்கமளிக்கும் பேச்சாளருமான திருமதி பிரியா செந்தில் மாணவர்கள் கல்லூரி வாழ்வில் தங்களை எவ்வாறு தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட கோவை PSG மருத்துவமனைகளின் இருதயவியல் மற்றும் தடுப்பு இருதயவியல் இயக்குநர் டாக்டர் JS Bhuvaneswaran மாணவர்கள் கல்லூரி வாழ்வில் வெற்றி பெற தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு அவசியம் என நகைச்சுவையுடன் எடுத்துரைத்தார்.
மறுபடியும் அவன் சொன்னான், "Madam, enjoy, I want to enjoy my college life." திரும்பவும் கேட்டப்ப நான் சொன்னேன், கண்ணா, எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, எனக்கு புரிஞ்சுக்க முடியல, நீ கொஞ்சம் டிஃபைன் பண்ண அந்த என்ஜாய் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ, அப்படி கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னா, I want enjoy with my friends, I want enjoy going to movies, I want enjoy the bikes, I want enjoy with my friends. மறுபடியும் மேல சொல்லு, நாலு விரல் தானே முடிச்சிருக்க, இன்னும் ஆறு விரல் இருக்கிற ராஜா, சொல்லு அப்படின்னு. I want enjoy with my friends மறுபடியும் சொன்னான். I want enjoy the college life. நான் சொன்னேன், இவ்வளவுதானா? ஆமா அப்படின்னு. Let me tell you what I shared with that boy the other day. Enjoy அப்படிங்கிறது fun with friends, fun going out அப்படின்னு மூவிஸ் அப்படிங்கிறத தாண்டி, let me tell you, நீங்க எல்லாம் என்னோட பொண்ணோட வயசுல இருக்கீங்க. Let you girls enjoy learning new thing every single day. Enjoy becoming more confident. Enjoy becoming mentally stronger. Enjoy enhancing your knowledge.
Enjoy building your capacity. Enjoy developing your strength. If you start enjoying doing all this, what will you become? You will become the empowered you, and that is called the empowerment. And I call that empowerment as a powerful personality. And I want you girls to stay focused, to stay disciplined, and to stay motivated to become one thing. I want to become a powerful personality at the end of my 3-year college life. And how do you define this powerful personality? Somebody who is strong in character, somebody who is strong in competence, and somebody who is strong in confidence. எப்போ கேரக்டரும் கான்ஃபிடன்ஸும் காம்பிடன்ஸும் மூணும் இருக்குதோ அப்ப நீங்க powerful personality. And my dear young girls, focus on that. இன்னொரு விஷயமும் எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு 10 வயசு இருந்தது. நான் போர்டிங்ல இருந்து வீட்டுக்கு வந்திருந்தேன். பொங்கல் ஹாலிடேஸ் விமர்சனையா கொண்டாடுறது வழக்கம் எங்க ஊர்ல பொங்கலை. மூணாவது நாள் மாட்டு பொங்கல் முடிஞ்சு அடுத்தது நாலாவது நாள் ஒரு பெண் குழந்தைகள் வச்சிருக்கிறவங்க எல்லாம் ஒரு பொங்கல் வைப்பாங்க. அந்த மாதிரி காலையில அம்மா ரெடி ஆயிட்டு இருக்கும்போது புது பாவாடை சட்டை போட்டுட்டு ஓடி போய் கேட்டேன். அம்மா பிஸியா இருந்தாங்க, கொஞ்சம் வேலையா இருந்தாங்க. அப்ப போய் கேட்டேன், ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், அம்மா நான் அழகா இருக்கிறேனா அப்படின்னு. திரும்பி என்னை ஒரு பார்வை பார்த்துட்டு சிரிச்சுட்டு மறுபடியும் வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நான் விடுறதால மறுபடியும் கேட்டேன், தட்டி கொடுத்துட்டு போய் விளையாண்டு போ அப்படின்ட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் என் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை கேட்கிறாங்க, காலையில ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அதை கேள இப்போ அப்படின்னாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு அந்த கொஸ்டின் மறந்து கூட போச்சு. என்னங்கம்மா கேட்டேன்? காலையில ஒண்ணு கேட்கறீல, புது பாவாடை சட்டை போட்டுட்டு வர, அதை கேள இப்போ அப்படின்னாங்க. சோ நான் அதை சொன்னேன், கேட்டேன். அப்ப திருப்பி என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, அழகுன்னு சொன்னா என்னன்னு சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னுடைய பார்வையில் அன்னைக்கு தெரிஞ்சதெல்லாம் யாராவது ஒருத்தர் ஒல்லியா இருந்தா அழகு, யாராவது ஒருத்தர் நல்லா ஃபேரா இருந்தா அழகு, யாராவது ஒருத்தர் நல்லா இங்கிலீஷ் பேசினா அழகு, யாராவது ஒருத்தர் ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணிட்டா அழகு, யாராவது ஒருத்தர் டாலா இருந்தா அழகு. இதை தான் நான் சொன்னேன். அத்தனையும் பொறுமையா கேட்டுட்டு எங்க அம்மா ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுட்டாங்க, இதெல்லாம் தான் அழகுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு. சிரிச்சுட்டே தான் பேசுவாங்க எப்பயுமே. ஐ said S, ஆமா அப்படின்னு. சரி நான் சொல்றதை கேட்டுக்கோன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் அழகா அவ்வளவு அழகா சொன்னாங்க. எனக்கு அதை இன்னும் கூட அவ்வளவு அழகா உங்ககிட்ட சொல்ல தெரியல, இருந்தாலும் அதன் சாராம்சத்தை மட்டும் நான் பகிர்கிறேன். அப்ப எங்க அம்மா சொன்னது, அறிவை வளர்த்து கொண்டால் அழகு, ஆளுமையை வளர்த்து கொண்டால் அழகு அப்படிங்கறத முடிச்சாங்க. சோ எப்ப ஒரு பெண் தன்னுடைய அறிவையும் ஆளுமையும் வளர்த்துக் கொள்கிறாளோ அதுவே அவளுடைய அழகு.
தன்னம்பிக்கையும் தளராத மனமும் தான் அவளுடைய அழகு என்று அன்று என் அம்மா சொன்னது இன்றும் என் மனதில் பதிந்திருக்கிறது. இன்றைய இளம் பெண்களுக்கு அதைத்தான் நான் கூற விரும்புகிறேன். உங்களுடைய ஆளுமையை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள், தளராத மனதை வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்ப இத்தனையும் நான் வளர்த்தினால் நான் என்ன ஆவேன்னு சொன்னா, you will become the most most powerful personality. அது எப்படி மேம் பவர்ஃபுல் பர்சனாலிட்டி ஆகிறது? எப்படி சாத்தியம்? Very simple, very simple. Start with just one thing. நான் சொல்ற ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுல நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி ஆகுறியாங்கன்னா நிச்சயமா ஆயிடும். இங்க இருக்கக்கூடிய பெண்கள் மாத்திரம் அல்ல, இங்க இருக்கக்கூடிய எல்லோரும், நான் உள்பட எல்லாரும் அடிக்கடி சொல்லிக்கக்கூடிய வார்த்தை a little more, இன்னும் கொஞ்சம். நம்ம பெரியவங்களே பாதி நேரம் என்ன பண்றோம்? இன்னும் கொஞ்சம் லோன் கிடைச்சிருந்தா பிசினஸ கொஞ்சம் பெருசு பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெரிய வீடு கட்டியிருக்கலாம்.